ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இதில் வந்து நான் வந்து ஜாக்லின் எவிக்டா அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் போயிட்டுருக்கு, அதுக்கு ரிப்ளை பண்ணலாம் தான். ஆக்சுவலி ஜாக்லின் ஃபேன்ஸ்க்குலாம் ஒரு டிஸப்பாயின்மெண்ட் தான். ஜாக்லின் எவிக்ட் தான் இருக்காங்க. ஸோ என்னென்னா, அந்த பணத்தை வந்து எடுக்க ட்ரை பண்ணி அவங்க வந்து உள்ளே வரல. 35 செகண்ட்ஸுங்கிறத 37 செகண்ட்ஸ் 2 செகண்ட்ஸ் ஜாஸ்தியாக போயிட்டு அவங்க வரல அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ இதை நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஜாக்லின் எடுக்கிறதுக்காக ஸ்கெட்ச் போட்ட பிளான் தான். இந்த ரிஸ்க்கை எடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லி ஆனந்திலேருந்து சுனிதா கூட சொல்லியிருப்பாங்க, இந்த ரிஸ்க் எடுக்காத எடுக்காதன்னு. பட் ஆனால் ஒரு பியர் ப்ரெஷரில் அந்த பொண்ணு போய் இதை எடுத்து வெளில போயிடுச்சு. இது நம்ம இன்னொரு விதமாக பார்க்கலாம். இது கண்டிப்பாக அன்ஃபேர் தான் அப்படின்னாலுமே ஜனங்க வந்து ஜாக்லினை ஓட்டு போடாமல் எலிமினேட் பண்ணலை. அதே மாதிரி பிபி டீமும் வந்து இவங்க வந்து டாப் 5க்கு டிசர்விங் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க எவிக்ட் ஆகலை. அவங்க அவங்களுக்கான ஓன் ரிஸ்கில் ஜனங்களுக்கு சுவாரஸ்யமாக ஏதாவது கொடுக்கணும், என்ன நம்புகிற ஜனங்களுக்கு எதையாச்சும் செய்யணும் அப்படின்னு அந்த பொண்ணு ஆடின கேமு மொத்தத்தையும் ரிஸ்கில் வச்சு தான் இதை பண்ணியிருக்குன்னா அதுக்கு Hats Off to Jacqueline நம்ம சொல்லணும். கண்டிப்பாக இது வந்து ஒரு அன்ஃபேர் கேம் அப்படிங்கிறதுக்கு இந்த ஷூட் கேஸ், அதாவது அந்த பணப்பேட்டி டாஸ்க் வச்சு பிக் பாஸ் வச்ச ட்விஸ்ட் வந்து பொண்ணுங்களை வந்து டவுன் பண்ணுறதுக்கான ஒரு விஷயமா தான் பண்ணுறாங்க. நான் ஸ்டார்டிங்லேருந்து சொல்லியிருக்கேன், இது ஒரு டிஸ்அட்வான்டேஜ் டாஸ்க்னா அதில் ரிஸ்க் எடுக்கிறதுக்கு எந்த பொண்ணுங்க யோசிக்கிறாங்க அப்படின்னும் போது சௌந்தர்யா போயிட்டு ரிட்டர்ன் வந்துட்டாங்க, பவித்ரா போய் எடுத்துட்டாங்க அப்படின்னும் போது பவித்ராக்கு தெரியும் அவங்க டைட்டில் வின்னர் ஆக போகிறதில்ல அப்படின்னு, டாப் 5 கூட வருவாங்களான்னு தெரியாது அப்படிங்கிற பட்சத்தில் வந்தால் பணம் வரலன்னா பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி அவங்க போயிருக்காங்க. பட் ஆனால் இவ்வளோ எஃபர்ட் 14 வீக்ஸாக போட்ட ஜாக்லின் வந்து இந்த ரிஸ்க் எடுத்திருக்க வேணாம். முட்டாள்தனமாக அவங்க ஒரு விஷயத்த பண்ணாங்க அப்படின்னாலுமே அதுக்கான ரிஸ்க் அதில் இருக்குது அப்படின்னு அவங்க தெரிஞ்சு தான் பண்ணாங்க, தெரியாமல் பண்ணலை. அவுட் ஆனாலும் பரவாயில்ல, இந்த கேமுக்கு நான் உண்மையாக இருப்பேன், எத்திக்ஸோடு இருப்பேன், என்னை நம்புகிற ஜனங்களுக்கு நான் எதையாச்சும் பண்ணுறேன், இதில் நான் அவுட் ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு கெத்தை காட்டின ஜாக்லின் இப்போ அவங்க வெளியிலேயே போனாலும் கெத்தோடு தான் வெளில போயிருக்காங்கன்னா டைட்டில் வின் பண்ணுற யாருமே இதுக்கு வந்து ஈக்குவல் பண்ண முடியாது. அது எய்தர் அந்த முத்துக்குமரனாக இருக்கட்டும், இல்லைனா அந்த என்ன சொல்கிறது அந்த விஷால், அவனை ஒரு மனுஷனாக கூட என்னால் மதிக்க முடியாது. அவனை டாப் 5ல கொண்டு வரதுக்காக டிசர்விங் கண்டஸ்டண்ட்டாக இருக்க நீங்கள் கேர்ள்ஸுக்கெல்லாம் ஒரு ஸ்கெட்சை போட்டு கேர்ள்ஸ்க்கு ஒரு பியர் ப்ரெஷரை கொடுத்து நீங்கள் வெளில அனுப்புவீங்கன்னா இதுதான் ஒரு male dominated society, male dominated show அப்படிங்கிறதுக்கான ஒரு கரெக்டான உதாரணம்னு சொல்வேன். ஏன்னா ஒரு விஷயமே பண்ணாத அந்த விஷாலை உள்ளே கொண்டு வர்றதுக்கு நீங்கள் இப்படி ஒரு இது இந்த விஷால் போவே இல்லையே, போய் பணம் எடுக்கிறதுக்கு அவன் விஷால் ட்ரை கொடுக்கவே இல்லையே, இல்லை கொடுத்தானா கொடுக்கலையான்னு கூட எனக்கு அந்த அப்டேட் தேவையில்லை. பட் ஆனால் ஒரு ப்ரெஷரை பொண்ணுங்களுக்கு கொடுத்து நீங்கள் அதை பண்ணணுன்னும் போது இது ஒரு கேம் ஷோவாகவே இருந்தாலும் அதில் கூட குறைஞ்சபட்ச நியாயத்துக்கு கூட நீங்கள் பொண்ணுங்களுக்கு ஒரு ஸ்டாண்ட் எடுக்க மாட்டீங்க அப்படின்னு சொன்னால் இது என்ன மாதிரி சொசைட்டின்னு நீங்களே யோசிச்சுக்கோங்க. ஆனால் அதே சமயத்தில் ஜாக்லின் ஃபேன்ஸ் எல்லாம் எனக்குமே கஷ்டமாக தான் இருக்குது. ஸ்டார்டிங் ஃபஸ்ட் டேலேருந்து அந்த பொண்ணு வந்து செம்மையாக கேம் ஆடுது, அந்த பொண்ணோட அந்த மோட்டிவேஷ்னல் ஆகட்டும், அந்த பொண்ணோட அந்த ஸ்ட்ராங்னஸ் ஆகட்டும், கன்சிஸ்டன்ட் ஆகட்டும் பார்த்து நான் நிறைய விஷயத்தில் வந்து இன்ஸ்பயர் ஆகியிருக்கேன். ஸோ இந்த இடத்துலையுமே அந்த பொண்ணுக்கான ஸ்ட்ராங்கை விட்டு கொடுக்காம அந்த பொண்ணுக்கான அந்த ஒரு பிரேவ்னஸை விட்டு கொடுக்காம தான் அவளாக தான் அவுட் ஆயிருக்காளே தவிர, நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், அப்படியே ஜாக்லின் வெளில போனாலும் அவங்க தான் அதுக்கு காரணமாக இருப்பாங்களே தவிர மற்றவங்க சொல்கிற ஒரு அந்த ட்ராமா குயினோ இல்லை அவங்களுக்கு ஓட்டு வரலனோ பிபி டீமை வந்து அவங்க டிசர்விங் இல்லைன்னு வெளில அனுப்பிச்சிட்டாங்களோ அப்படின்றது இல்லை. அவங்க எந்த அளவுக்கு டிசர்விங் அப்படிங்கிறத அவங்க இதில் இத்தனைக்கும் இந்த டாஸ்க் ரொம்ப டஃப்னு ஸ்டார்டிங்லேருந்தே டஃப்னு சொன்னால் ஆல்ரெடி 2 பேர் பணப்பெட்டி எடுத்ததுக்கப்புறம் பிக் பாஸ் சொன்னது வந்து இன்னும் டஃப்பாக போகும்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த டஃப்பை வந்து 3 கேர்ள்ஸ் ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு பொண்ணு ட்ரை பண்ணி வந்துடுச்சு, ஒரு பொண்ணு வாங்கி எடுத்துகிட்டு வந்துடுச்சு பவித்ரா, ஒரு பொண்ணு திரும்பி வந்துடுச்சு. இந்த பொண்ணு பண்ணாலும் ஏன்னா இவங்களுக்கு ஆல்ரெடி தெரியுங்க, ஏன்னா அவங்களோட பாடி எப்படி இருக்குன்னு அவங்களுக்கு ஜாக்லின் தெரிகிற பட்சத்தில் நீங்கள் பவித்ராவையும் சௌந்தர்யாவும் கம்பேர் பண்ணும்போது ஜாக்லினோட பொட்டென்ஷியல் எவ்வளோ இருக்கும், அது ஒரு ரன்னிங்கில் எவ்வளோ இருக்குன்னு அவங்களுக்கு தெரிகிற பட்சத்தில் தான் அவங்க முடியாது முடியாதுன்னு ஸ்டார்டிங்லேருந்தே ஃபீல் பண்ணாங்க. ஆனாலும் பரவாயில்ல, ஜனங்களுக்காக நான் ஏதோ ஒன்று செய்யணும்னு சொல்லி செஞ்ச ஜாக்லின் தான் ஹேட்ஸ் ஆஃப் தவிர ஃபஸ்ட்டு போய் 50,000 ரூபாய்க்கு போய் எடுத்த அது வந்து ஜனங்களுக்கு ஏதோ ஒன்று செய்யணும் செய்யணும்னு ஒரு ப்ரெஷரை முத்து கொடுத்தாரு பாருங்க, அந்த ப்ரெஷர் வந்து இறங்கின இடம் தான் ஜாக்லின் இப்போ பண்ணுது. முத்து போனார் அப்படின்னா ஒரு கபடி பிளேயர் போனார், ஒரு ஆம்பளை போனார். ரயான் போனார்னா அவர் ஒரு என்ன சொல்றது பிளாக் பெல்ட் வந்து கராத்தேல பிளாக் பெல்ட் வாங்கியிருக்காரு, அதையும் விட ஒரு ஆம்பளைன்னும் போது அவரும் போய் எடுத்ததுல அது வந்து பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் விஷால் போலங்கிறத யாரும் கேட்கல, அவன் ஏன் அங்கே போய் நிற்க கூட இல்லை அப்படின்னா அவருக்கு தான் இன்னும் அடுத்த எந்த பொண்ணை பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பாரு ஏமாத்தலான்னு. ஃபர்ஸ்ட்டு சௌந்தர்யா வச்சு, அப்புறமா வந்து தர்ஷிகா வச்சு, இப்போ தர்ஷிகாவை வந்து உள்ளே வந்து ஸ்லிப்பர் ஷார்ட்டாக ஒன்று பண்ணதுக்கப்புறமா அன்ஷிதா கூட வெக்கமே இல்லாமல் சுற்றுறாரு. அதுக்கப்புறம் இவர் டேரக்டராக வேறு வெளில வருவாராம், டேரக்டராக வந்ததுக்கப்புறம் என்டர்டெய்னராக வந்ததுக்கப்புறம் இன்னும் என்னென்ன பண்ணுவாரோ அது அவர் சௌகரியம். அப்படி ஒரு கண்டஸ்டண்ட்டை உள்ளே வைக்க டிசர்விங்காக இருக்க மூணு பொண்ணுங்களுக்கு நீங்கள் ப்ரெஷர் கொடுத்து இந்த கேமை கொண்டு போனீங்கன்னா நீங்கள் எந்த அளவுக்கு ஃபேராக வந்து இந்த பிபி ஷோவை நடத்துறீங்கன்னு தெரிஞ்சு போகுது. அப்படின்னும் போது ஜாக்லின் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அது மிட் வீக் எவிக்ஷனில் அமிச்சாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா இது இன்னும் எபிசோடில் வரலை, பட் ஆனால் எல்லா இடத்துலையும் இந்த நியூஸ் லீக் ஆயிருக்க பட்சத்தில் இது வந்து பிபி டீம் பிளான் பண்ணி இது ஒரு ஹைப் கொடுக்கறதுக்காக தான் பண்ணியிருக்காங்கன்னும் போது நான் தான் சொன்னேனே, இது ஒரு பியர் ப்ரெஷரை கேர்ள்ஸ்க்கு கொடுத்து ஏதோ ஒரு கேர்ள்ஸை இதில் எவிக்ட் பண்ணணும் அப்படின்னும் போது இதில் இன்னும் கொஞ்சம் வந்து ஜாக்லின் பொறுமையாக இருந்திருக்கலாம் அப்படின்னு நம்ம யோசிச்சாலுமே, அப்படியே ஜாக்லின் பொறுமையாக இருந்தாலுமே இவங்க டாப் 3லலாம் ஜாக்லினை கண்டிப்பாக கொண்டு வந்திருக்க மாட்டாங்க. ரன்னர் கூட கொடுத்துருக்க மாட்டாங்க. ரன்னர் கூட அந்த எனக்கு அவனை திட்டுறதுக்கு கூட எனக்கு அவ்வளோ கோவம் வருது அந்த விஷால, அவனுக்கு வேணால் கொடுத்துருப்பாங்களே தவிர என்ன சொல்கிறது கேர்ள்ஸ் யாருக்குமே இவங்க கொடுத்துருக்க போகிறதில்ல. அப்படின்னும் போது இது ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அவங்க எவிக்ட் ஆகலை, ஒரு ரிஸ்க் எடுத்து தான் அவங்க வெளில போயிருக்காங்க. அப்படின்னும் போது அது அவங்களோட ஓன் ரிஸ்க், அவங்களோட ஓனாக வந்து அவங்க எடுத்திருக்க அந்த ஒரு பிரேவ்னஸ்க்கான ஒரு எக்ஸாம்பிளாக தான் நான் பார்க்குறேன். அப்படின்னும் போது Hats Off to Jacqueline தான் நம்ம சொல்லணும். ஸோ உங்களோட ஓட்ஸை இதுக்கப்புறம் டிசர்விங் கண்டஸ்டன்ஸாக இருக்க சௌந்தர்யாக்கு போடுவீங்களோ, கேர்ள்ஸ் சௌந்தர்யாக்கு பிஆரே இருக்கட்டும்ங்க, தப்பு இல்லை. ஏன்னு கேட்டால் என்ன சொல்கிறது, முத்துக்கு பிஆர் இருக்குன்னா சௌந்தர்யாக்கும் பிஆர் இருக்குது அப்படின்னும் போது முத்து மாதிரி ஆளுங்களையோ விஷால் மாதிரி ஆளுங்களையோ அடிக்கணும்னா அதுக்கு ஈக்குவலாக டஃப் கொடுக்கணும்னா சௌந்தர்யா மாதிரி ஆளுங்க தான் அதுக்கு டஃப் கொடுக்க முடியும்னா சௌந்தர்யாக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், இல்லைனா பவித்ராக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஏதோ ஒரு பொண்ணையாச்சும் டாப் 3ல கொண்டு வர பாருங்கள். Okay guys, thank you.